ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி வந்து நம்ம இந்த விசுவாவசு வருஷத்தில் நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இரவு பதினோரு மணி இருபத்தி நாலு நிமிடங்களுக்கு குருவானவர் மிருகசீரிஷம் ரெண்டாவது பாதம், அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு மிருகசீரிஷம் மூணாவது பாதத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் தரும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் படி பார்த்திங்கன்னா சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த குரு பெயர்ச்சியானது நடக்கிறது. பொதுவாக குரு பெயர்ச்சினாலே எல்லாரும் சந்தோஷமாக எதிர்பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை தான். உதாரணமாக சொல்லணும்னா அந்த குரு பெயர்ச்சியானது எந்த இடத்துக்கு போனாலுமே நன்மைகளை தரும். நன்மைகள் எந்த அளவுக்கு தரப்போகிறார், கொஞ்சமாக தருவாரா, நிறைய தரப்போகிறாரா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்குமே தவிர குருவினால் கெடுபலன்கள் அதிகமாக இருக்காது. அதனால தான் எல்லாருமே குரு பெயர்ச்சியை ரொம்ப ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதாவது குருவானவர் அழகு ஆடம்பரம் நிறைந்த சுக்கிரன் வீட்டிலேருந்து கல்வி நாயகன் புதன் வீட்டுக்கு போக போகிறார். அதனால் பெண்களை விட்டுவிட்டு மாணவர்களிடம் செல்லப் போகிறார் குரு பகவான். இந்த வருஷம் ஃபுல்லாகவே மிக அற்புதமான கல்வி சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள், மாற்றங்கள், இன்னும் சொல்லப்போனால் அதில் ஏதாவது ரெவல்யூஷன், புரட்சிகள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அந்த பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி குரு பகவானோட காரகம் குழந்தை சம்பந்தப்பட்டது, மகிழ்ச்சி சம்பந்தப்பட்டது, வாக்கு சம்பந்தப்பட்டது, குடும்பம் சம்பந்தப்பட்டது, வீடு, செல்வம், இப்படி எந்த விஷயங்கள் மனிதனுக்கு சந்தோஷத்தை தருகிறதோ அதெல்லாம் குருவோட காரகம்தான். குரு நல்லது செய்கின்ற போது நம்மால் மிக சந்தோஷமாக இருக்க முடியும். அதே நேரத்தில் குரு நமக்கு எதுவுமே செய்யாமல் இருக்கும்போது கொஞ்சம் நம்ம கஷ்டப்படுவது போல தோன்றும். ஆனால் குருவினால் அந்த கஷ்டம் அல்ல.
குரு வந்து நமக்கு பல விதங்களில் நன்மைகளை செய்தாலும், இப்போ ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு குரு வரார்னு சொன்னோம். ஆனால் அந்த மிதுன ராசி குருவை விட மிதுன ராசியிலிருந்து குருவின் பார்வை ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் எங்கே வேறுதோ, அதாவது மிதுன ராசியிலேருந்து துலாம் ராசி, அடுத்தது தனுசு ராசி, அதுக்கு அடுத்தது கும்பராசி, இந்த இடங்களில் வேறுறதுனால அந்தந்த ராசிகளுக்கு அந்த பலன், பார்வை பலன் மிக அற்புதமாக இருக்கும். அதுதான் குரு பெயர்ச்சியோட மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். குரு இருக்கிற இடத்துக்கும் நன்மை செய்ய போகிறார், அதே நேரத்தில் பார்க்குற இடத்துக்கு பல மடங்கு அதிகமாக நன்மைகளை செய்வார். அதனால் குரு பெயர்ச்சியை எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கீங்க. நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம். அன்பிற்கினிய துலாம் ராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு எப்படிப்பட்ட பலன்களை துலாம் ராசிக்கு தரப்போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். துலாம் ராசியை பொறுத்தவரை குரு பகவான் ஒன்பதாவது வீட்டில், அதுவும் புதனோட வீட்டில் இருந்து பலன்களை தரப்போகிறார். ஒன்பதாவது வீடு அப்படிங்கிறது பாக்யஸ்தானம்னு சொல்லப்படும். இஷ்ட தெய்வம், பித்திருக்கள் பற்றி, தந்தையை பற்றி, தொழில், வேலை போன்ற விஷயங்களில் ஏற்படுகின்ற மாற்றம், சமூக சேவை, அதே மாதிரி ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட், இதெல்லாம் பற்றி சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துக்கு குரு பகவான் வர்றதுங்கிறது சிறப்பானது. ஒரு நல்ல பலன் பலனை துலாம் ராசி அன்பர்களுக்கு தரப்போகிறார் அப்படின்னு தான் சொல்லலாம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா, குருவோட சஞ்சாரம் மட்டுமல்லாமல் துலாம் ராசியை பொறுத்தவரை சனி பகவான் ஆறாவது வீட்டில் உட்கார்ந்திருக்கார். சனி பகவானை பொறுத்தவரை மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள் சிறப்பான பலனை தரும். அந்த வகையில் சனியும் நல்ல ஒரு அமைப்பில் தான் துலாம் ராசியை பொறுத்தவரை இருக்கிறார். ராகுவை பொறுத்தவரை ஐந்தாவது வீட்டில் உட்கார்ந்திருக்கார். பொதுவாக ஐந்தாவது வீடு ராகுவுக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று தான் சிறப்பான இடம் என்றாலும் ஐந்தாவது வீடு ஒரு பெரிய மோசமான இடம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் பதினோராவது இடம், எல்லா கிரகங்களுமே நன்மையை தரக்கூடிய ஒரு இடம்னா அது பதினோராவது இடம்தான், லாபஸ்தானம். ஏதாவது ஒரு வகையில் அந்த கிரகத்தோட இருப்பானது லாபத்தை அதிகரிக்கின்ற முயற்சியில் ஈடுபடக்கூடும். ஆகவே கேது பகவான் பதினோராவது வீட்டில் இருக்கிறதுனால துலாம் ராசி அன்பர்கள் சிறப்பான பலனை பெறப்போகிறார்கள். அப்போது இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் குரு மட்டுமல்லாமல் சனி, ராகு, கேது எல்லா கிரகங்களுமே ஒரு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால பன்னெண்டு ராசியில் துலாம் ராசி மிகப்பெரிய அற்புதமான பலன்களை பெறப்போகிறது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அதே நேரத்தில் ஒன்பதாவது வீடு அப்படிங்கிறது மேல் படிப்பை பற்றி சொல்லுகின்ற இடம். ஆகவே ஜாதகர் மாணவராக இருக்கும் பட்சத்தில் மேல் படிப்பு கண்டிப்பாக அமையும். நல்லா ஏதாவது நம்ம நினச்ச காலேஜு, நினச்ச பாடப்பிரிவு, வெளிநாடு சென்று படிக்கின்ற ஒரு வாய்ப்பு, இது எல்லாமே ஜாதகருக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்தால் நிச்சயமாக வெகு எளிதாக அமையும். படிப்பு விஷயத்தில் இந்த குரு பகவான் அதுவும் புதனோட வீட்டில் இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை தருவார். ஒன்பதாம் இடத்து குரு வந்து நல்ல பலனை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற பாக்யஸ்தானம் அப்படின்னு சொல்கிற இடம், யோகத்தை தருகின்ற இடம். தந்தையார் மூலமாக அதே நேரத்தில் பித்திருக்களோட ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைத்த ஒரு காலகடம் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ கஷ்டமே வராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஒன்பதாவது வீட்டுக்கு காரகம் பெற்றவர் குரு. அவர் ஒன்பதாவது வீட்டிலே இருக்கிறதுனால காரகோ பாவநாசம் அப்படிங்கிற மாதிரி சில தடங்கல்கள் பண விஷயத்தில் நமக்கு வந்து ஒரு லட்ச ரூபா வேணும் அப்படின்னா முந்தின நாள் வரைக்கும் நமக்கு அந்த பணம் கிடைப்பதில் ஒரு கேள்விக்குறி இருக்கத்தான் செய்யும். ஆனால் அடுத்த நாள் நம்ம அதை வெற்றிகரமாக அந்த பணத்தை பெற்று அதற்கான முயற்சிகளை ஜெயம்படுத்துகின்ற ஒரு தன்மை இருக்கும். நமக்கு தேவையான பணம் கடைசி நேரத்தில் நமக்கு எப்படியாவது வந்து சேர்ந்துடும். இதுதான் அந்த பாக்யஸ்தானம், அதிர்ஷ்டம், யோகம்னு சொல்கிறது. கர்ம வினைகள், முந்த முந்தைய ஜென்மத்தில் நம்ம செய்த நல்லது கெட்டதுகளை அனுபவிக்கின்ற ஒரு காலம்தான் இந்த ஒன்பதாவது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற இடம். ஆகவே மிக யோகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் வந்து இந்த ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற போது பணக்கஷ்டம், மனக்கஷ்டம் இதெல்லாம் இருக்காது. எப்படியாவது பணம் வந்துடும். மனசுலேயும் தைரியம், சூழ்நிலைகள் மற்றும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோட உதவிகள் எல்லாமே நம்மளை தூக்கி விடக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கும்.
இஷ்ட தெய்வத்தை வழிபடுகின்ற ஒரு சூழ்நிலை உண்டாகும். இந்த நேரத்தில் குரு பகவானுடைய பார்வையானது அஞ்சு ஏழு ஒன்பது பார்வை துலாம் ராசிக்கு ஒன்று மூணு அஞ்சு ஆகிய இடங்களில் விழுது. ஒன்றுங்கிறது ஜாதகருடைய சிந்தனை, அவருடைய செயல்பாடு, எண்ணங்கள் பற்றி சொல்லுகின்ற இடம். ஆகவே மூணு அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம், சகோதர இளைய சகோதரஸ்தானம். அஞ்சு அப்படிங்கிறது ஜாதகருடைய மனசு, அவருடைய பூர்வீகம் போன்ற விஷயங்களை சொல்லக்கூடிய இடம். ஆகவே ஒன்று மூணு அஞ்சு குருவோட பார்வை என்பது துலாம் ராசிக்கு அற்புதமான பலன்களை தரும். ஜாதகருடைய எண்ணங்கள், அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே வெற்றியை நோக்கி நகருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். என்ன முயற்சி செஞ்சாலும், ஏன்னா முயற்சி ஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால எந்த முயற்சியாக இருந்தாலும், குறிப்பாக அந்த ஐடி ஃபீல்டில் கம்யூனிகேஷன் போன்ற விஷயங்களில் மிகச்சிறந்த பலனை ஜாதகர் பெறுவார். இது மாத்திரம் இல்லாமல் இளைய சகோதரர்கள் மூலமாக ஏதாவது ஒரு நல்ல உதவி, ஆலோசனை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஐந்தாவது வீடு மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த ஜாதகர் மிக அற்புதமாக கையாளக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குறிப்பாக காதல் வயப்பட்டு இருக்கிறவர்களுக்கு அது திருமணத்தை நோக்கி நகருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். பூர்வீக சொத்து அல்லது பாரம்பரிய சொத்து ஏதாவது வில்லங்கத்தில் இருக்குன்னா அது ஜாதகருக்கு சாதகமாக முடிகின்ற ஒரு சூழ்நிலை அமையும். அதே மாதிரி ஜாதகருடைய மனசு குளுமைப்படுகின்ற வகையில் அவருடைய எண்ணங்கள், அவருடைய ஆசைகள் இதெல்லாம் நிறைவேறக்கூடிய காலமாக இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு ரெண்டு மூணு வருஷமாக பார்க்குறோம், இன்னும் திருமணமே கைகூடி வரலன்னு வருத்தப்படுறவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குறிப்பாக புத்திர பாக்கியம் இல்லாமல் ரெண்டு மூணு வருஷமாக இந்த சமூகத்தில் கொஞ்சம் அவல நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக புத்திர பாக்கியம் உண்டாகும். ஆகவே இந்த குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சியானது துலாம் ராசிக்கு நம்பர் ஒன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மிக அற்புதமான பலன்களை பெறப்போகிறார்கள். எல்லா கிரகமுமே நன்மையை தரப்போகிறது. All the best. நன்றி, வணக்கம், வாழ். அன்பிற்கினிய விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து guru peyarchi palangal ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விருச்சிக ராசிக்கு எப்படிப்பட்ட பலனாக இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். கடந்த இரண்டு வருடங்களாகவே விருச்சிக ராசிக்கு ஜான் ஏறினா முளம் சறுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். இந்த பக்கம் ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட காற்று அடித்தாலும் அந்த பக்கம் மெயின் டோர் பூட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான்.
நமக்கு மாத்திரம் ஏன் இப்படி அப்படின்னு நினைக்கக்கூடிய வகையில் தான் விருச்சிக ராசிக்கு கடந்த ரெண்டு வருடங்களாக பலாபலன்கள் இருந்து வந்தது. இப்போ விருச்சிக ராசியை பொறுத்தவரை குரு பகவான் எட்டாவது வீட்டுக்கு வரப்போகிறார். அதே நேரத்தில் விருச்சிக ராசியை பொறுத்தவரை ஐந்தாவது வீட்டுக்கு சனி பகவானும், நாலாவது வீட்டில் ராகு பகவானும், பத்தாவது வீட்டில் கேது பகவானும் இருந்து பலாபலன்களை தரப்போகிறார்கள். இது எப்படிப்பட்ட பலனை கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக எட்டாவது வீடு அஷ்டமஸ்தானமாக இருந்தால் சனிக்கு தான் அது பெரிய பாதிப்பை தருகின்ற ஒரு அமைப்பு. குருவை பொறுத்தவரை எட்டாவது வீடாக இருந்தாலும் அவர் நிச்சயமாக நல்ல பலனை தருவார். சுப கிரகம் அல்ல, முழுவதுமான சுப கிரகம் குரு பகவான். அது மட்டுமல்ல, குருவோட இருப்பிடம் மற்றும் அதோட பார்வை பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ எட்டாவது வீடு அப்படின்னு பார்த்தோம்னா தீராத நீண்ட கடன், அதே நேரத்தில் நோய், வம்பு, வழக்கு, நஷ்டம், இன்சூரன்ஸ், ரிசர்ச் டெவலப்பிங், ஆராய்ச்சி படிப்பு, அதே நேரத்தில் யூரினரி பிளாடர் சம்மந்தப்பட்ட கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் சொல்லக்கூடியது தான் எட்டாவது வீடு. அந்த இடத்துல தான் குரு பகவான் வரப்போகிறார். ஏற்கனவே பார்த்துருக்கோம், குரு பகவான் புதனுடைய வீட்டுக்கு வந்திருக்கார். நிச்சயமாக அவர் படிப்பில் முன்னேற்றத்தை தருவார். மாணவர்கள் வெற்றி பெறுகின்ற ஒரு சூழ்நிலை, கஷ்டப்பட்டாவது அவர்கள் வெற்றி பெறுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். எட்டாவது வீடு அவருக்கு மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களில் சில சங்கடங்கள், அவர்களை விமர்சிக்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டாலும் படிப்பில் முன்னேறுகின்ற அல்லது படிப்பில் வெற்றி பெறுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். எட்டாவது வீடு ஜாதகருக்கு இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்களுக்கு மிகச்சிறந்த ஆண்டாக இருக்கும். பொதுவாக எட்டாவது வீடு மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் அந்த மறைவு தொழில்களை, இப்போ டாக்டர் வந்து நோயோடு போராடி கொண்டிருக்கிறார், வக்கீல் வந்து பிரச்சனைகளோட பிரச்சனை இருந்தால் தானே வக்கீலுக்கு வேலை, ஜோதிடர், வக்கீல், அதே நேரத்தில் மருத்துவர், டாக்டர், நர்ஸ் போன்ற வேலைகளில் இருப்பவர்களுக்கு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அவர்களுடைய வேலையில் அதிகமாக சம்பாத்தியம் பெறுகின்ற, வருமானம் பார்க்கின்ற ஒரு காலகட்டமாக இது அமையும். அது மாத்திரம் இல்லாமல் எட்டாவது வீடு அப்படிங்கிறது ஆராய்ச்சி படிப்பு பற்றியே சொல்லுகின்ற ஒரு இடம். மாணவர்கள் யாராவது பிஹெச்டி பண்ணுறா அல்லது எம் எம்ஃபில் அல்லது எம்ஃபார்ம் போன்ற மேல் படிப்பு படிக்கின்றவர்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டமாக இருக்கும். மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் எதிர்பாராத பலன்களை ஜாதகர் பெறுவார்கள்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த எட்டாவது இடம் என்பது மறைவு மறைமுகமான எதிரிகளை காட்டக்கூடிய, மறைமுகமான எதிரிகளால் பிரச்சனைகளை சந்திக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பணம் யார்கிட்டையாவது கொடுத்துட்டு உங்கள் பணத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் ஏமாற்றும் போது உங்களுக்கு கெட்ட பேர், உங்களுக்கு அவமானம் வருகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். பணம் தான் பல விஷயங்களுக்கு பாதாளம் வரைக்கும் பாயுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி பணம் பல விஷயங்களில் சிரமங்களை தருகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் எட்டாவது வீடு நீண்ட கடனை சொல்லுகின்ற அல்லது ஒரு பெரிய கடன் வாங்கி சொந்தமாக ஒரு பங்களா கட்டுகின்ற அல்லது வசதியான ஒரு வீடு வாங்குகின்ற சூழ்நிலை ஏற்படும். எட்டாவது வீட்டில் வேறு கிரகங்கள் இருந்தால் கடன் மட்டும் ஏற்படும். இப்போ கடன் வந்து அவர்களுடைய சுப செலவுகளுக்காக இருக்கும். வீட்டில் ஏதாவது ஒரு திருமண நிகழ்ச்சி, கடன் வாங்கி நகை வாங்கிறது, கடன் வாங்கி கார் வாங்கிறது, கடன் வாங்கி வீடு வாங்கிறது, நிலம் வாங்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை ஜாதகர் இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பார்கள். அவங்களுக்கு அந்த பணம் செலவழிந்தாலும் அது ஒரு முதலீடாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆகவே இந்த குரு பெயர்ச்சியானது விருச்சிக ராசியை பொறுத்தவரை மிக அற்புதமாக இருக்க போகிறது. சனி பகவான் ஐந்தாவது வீட்டில் இருக்கிறவங்கனால காதல் திருமணம் நடைபெறுகின்ற வாய்ப்பு இருக்கிறது. மனசு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தோற்றுவிக்கின்ற அளவுக்கு வேலை செய்ய வேண்டிய வேலை பழு இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். நாலாவது வீட்டில் ராகு இருக்கிறதுனால வீடு வாங்கிறதோ அல்லது வேறு ஏதாவது நிலம் வாங்குகின்ற வழியில் ராகு இருக்கிறதுனால பிரம்மாண்டமான ஒரு ஆசையினால் அதிகப்படியான கடன் வாங்குகின்ற சூழ்நிலை ஏற்படும். கேது பகவான் பத்தாவது வீட்டில் வேலை போன்ற இடத்துல இருக்கிறதுனால ஜாதகருக்கு வேலை விஷயமாக மாற்றம் ஏற்படலாம். வேலையில் ஏதாவது ப்ரமோஷன் ஏற்படலாம். வேலை விஷயமாக வேறு வெளியூருக்கு சென்று வேலை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படலாம். வேலை மாற்றத்திற்கு கண்டிப்பாக இந்த கேது பகவான் பத்தாவது இடத்துல ஜீவனஸ்தானத்தில் இருந்து ஒரு வழி செய்யக்கூடிய நிலைமையை தான் பார்க்கலாம். அதுவும் முன்னேற்றத்திற்காகத்தான் இருக்கும். ஆகவே குருவோட பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு பன்னெண்டாவது வீடு, ரெண்டாவது வீடு மற்றும் நாலாவது வீட்டை பார்க்குறார். பன்னெண்டாவது வீடுங்கிறது விரயஸ்தானம். ஏற்கனவே எட்டாவது வீட்டில் குரு இருக்கிறதுனால பணம் செலவழிகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். பன்னெண்டாவது வீட்டில் குருவோட பார்வை விழுறதுனால அந்த செலவழிகின்ற பணம் எல்லாமே நல்ல ஒரு முதலீடாகவோ அல்லது ஒரு பணம் அதிகரிக்கின்ற அல்லது திரும்ப பெறுகின்ற ஒரு சூழ்நிலையாகவோ கண்டிப்பாக இருக்கும். படம் கடன் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக திரும்ப வரும். அதே நேரத்தில் குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு ரொம்ப வெகு சிறப்பாக இருக்கின்ற ஒரு காலகட்டமாகவும் இருக்கும்.
ரெண்டாவது வீடு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கையில் க பணம் புரண்டு கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு, மரியாதை இதெல்லாமே சமூகத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பம் சு நல்லா சுபிட்சமாக ஒருவருக்கொருவர் அண்டர்ஸ்டாண்டிங்கோட அல்லது குடும்பத்தில் ஏதாவது ஒரு முன்னேற்றமான சந்தோஷமான நிகழ்வுகள் நடைபெறுகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். சில கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் நடைபெறுகின்ற வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய திருமணம் சுப செலவுகளை உங்களுக்கு தந்தாலும் மன நிறைவான திருமணத்தை பார்க்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி நாலாவது வீட்டை குரு பார்க்கறதுனால வீடு, நிலம், மண் போன்ற விஷயங்களை வாங்குகின்ற போது மன நிறைவோட வாங்குகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். தாயாருடைய உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் ஒரு முன்னேற்றம் இருப்பதை நீங்கள் இந்த காலகட்டத்தில் கண்கூடாக பார்க்கலாம். மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு குருவை பொறுத்தவரை நல்ல பலனை தந்தாலும் சில மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்களை தரப்போகிறது. மற்றபடி ரொம்ப அற்புதமான பணம் அதிகமாக கையில் புரளுகின்ற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளம். அன்பிற்கினிய தனுசு ராசி அன்பர்களே, குரு பெயர்ச்சி பலன் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்தவரை களத்திரஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஏழாவது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கிறார். ஏழாவது வீடு என்பது சுபகிரகமான குருவுக்கு மிகவும் உகந்த இடம்தான். திருமணம் போன்ற விஷயங்களில் மிகப்பெரிய நன்மைகளை தரப்போகிறார். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்கு நாலாவது வீட்டில் சனி பகவானும், மூணாவது வீட்டில் ராகு பகவானும், ஒன்பதாவது வீட்டில் கேது பகவானும் இருந்து பலன்களை தர இருக்கின்றார்கள். பொதுவாக ஏழாவது வீடு என்பது கணவன், மனைவி, நண்பர்கள், நம்ம பார்ட்னர்ஷிப், கூட்டாளிகள், இவங்களை பற்றியெல்லாம் சொல்லுகின்ற ஒரு இடம். இன்னும் சொல்லணும்னா சூழ்நிலை, நம்ம ஒரு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்ம பலன்களை பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை எப்படி இருந்தால் நன்மைகளை தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லக்கூடியது தான் ஏழாவது வீடு. நான் அதே நேரத்தில் காமத்தை பற்றி சொல்லுகின்ற இடம், சமூகத்தை பற்றி சொல்லுகின்ற இடம், அதே மாதிரி முதுகுத்தண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு இடம்.
இப்போ குரு பகவான் அந்த ஏழாவது வீட்டுக்கு வர்றதுனால யாருக்காவது முதுகுத்தண்டில் பிரச்சனைகள் இருந்து அதுக்காக சிகிச்சைகள் எடுத்துக்கிறாங்கன்னா அது இந்த காலகட்டத்தில் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த முதுகுத்தண்டில் இருந்த பிரச்சனை பரிபூரணமாக குணமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக காத்து இருக்கின்றவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் கணவன் மனைவி உறவு மிக சிறப்பானதாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் தான் இது. நண்பர்களுக்காக ஏதாவது ஒரு உதவி செய்வதோ அல்லது நண்பர்கள் மூலமாக ஏதாவது உதவிகள் பெறுகிற பெறுவதற்கான உகந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்ட்னர்ஷிப்பில் நம்ம ஏதாவது தொழில் செய்கிறோன்னா அந்த பார்ட்னரோட அவரோட பொறுப்பை உணர்ந்து அவர் நமக்கு உதவிகரமாக இருப்பாரா மாட்டாரா அப்படிங்கிற சில விஷயங்களில் இந்த நேரத்தில் நம்பிக்கை ஊட்டக்கூடிய வகையில் பார்ட்னர்ஷிப் பார்ட்னர் வந்து கூட்டாளி நமக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கின்ற காலகட்டமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பார்ட்னரோட நம்பிக்கை பெறுகின்ற காலகட்டமாக இருக்கும். பார்ட்னர் நம்முடைய நம்பிக்கையை பெறுகின்ற காலகட்டமாக இருக்கும். கூட்டு தொழில் மிக சிறப்பாக செயல்படுகின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம். அதே நேரத்தில் அந்த சனி பகவானுடைய அமைப்பு, ராகு பகவானுடைய அமைப்பு, ராகு பகவான் மிக அற்புதமான இடத்துல தான் இருக்கார். மூணு ஆறு பத்து பதினொன்று ராகு கேது சனிக்கு சிறப்பான இடம்னா ராகு நல்லா மூணாவது இடத்துல இருக்கிறதுனால முயற்சி ஸ்தானங்கள் நல்லா பெரிய பெரிய முயற்சிகள், பிரம்மாண்டமான முயற்சிகளை செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் மூணாவது வீடு நம்முடைய முயற்சிகள், போட்டி தேர்வு போன்ற விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சிலர் வந்து அந்த ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டு அதன் மூலமாக ஆதாயம் பெறுகின்ற காலகட்டமாக இருக்கும். ஆனால் சனி பகவான் நம்ம நினைக்கிற மாதிரி மிக சிறப்பான இடத்துல இல்லை. நாலாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறதுனால தாயாருடைய உடல் நலம் சார்ந்த விஷயங்களை கவனிக்கணும். தாயாருடைய உடல் நலத்துக்காக மருத்துவ செலவுகள் செய்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி வீடு வாசல் போன்ற விஷயங்களில் நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகப்படியாக செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இல்லை நம்ம வீடு வாங்குகிறோம் அல்லது நிலம் வாங்குகிறோன்னா அதில் வில்லங்கங்கள் ஏதாவது இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் அந்த வீடு சம்பந்தமான பத்திரங்களை சரியாக பார்க்கணும், அல்லது அதற்காக இருக்கின்ற விவரம் தெரிந்தவர்கள் இடம் அந்த பத்திரத்தை காட்டி அதை சரி பார்க்க வேண்டும். நம்ம ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வாகனம் வாங்கிறது, நிலம் வாங்கிறது போன்ற விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்கிற வாகனம் அதிக செலவு செய்கின்ற ஒரு காலமாக இருக்கும். வாகனத்தின் மூலமாக பணம் விரயமாகின்ற ஒரு தன்மை இருக்கும்.
குரு பகவான் ஏழாவது இடத்திலிருந்து அற்புதமான பலன்களை தந்தாலும் அவருடைய பார்வையானது பதினொன்று ஒன்று மூணு ஆகிய மூன்று இடங்களில் போயிடுது. ஏற்கனவே ராகு பகவான் மூணாவது வீட்டில் உட்கார்ந்திருக்கார். லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற பதினோராவது இடத்துல குரு பகவானுடைய பார்வை உயர்ந்தனால நம்முடைய பேராசை அல்லது நம்முடைய அதீத எதிர்பார்ப்பு இதெல்லாம் நிறைவேறக்கூடிய காலமாக இருக்கும். நம்முடைய கனவுகள், லட்சியங்கள் இதெல்லாம் ஒன்று ஒன்றா நமக்கு வெற்றியை தருகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம தனுசு ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால ஜாதகருடைய சிந்தனை, செயல்பாடு, எண்ணம், அவருடைய முயற்சிகள், அவர் நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே முடிவடைகின்ற அல்லது நல்லதாக இருக்கின்ற ஒரு தன்மை இருக்கும். குரு பகவான் நேர்மை, ஒழுக்கம், நியாயத்துக்கெல்லாம் அதிபதியான காரணத்தினால் அவருடைய ஆசையினால், அவருடைய விருப்பத்தினால் நம் நேர்மைக்கு மாறாக எதுவும் செய்யாத ஒரு சூழ்நிலை இருக்கணும். ஏற்கனவே தனுசு ராசி என்பது குரு பகவானுடைய சொந்த வீடு. ஆகவே தனுசு ராசியை பொறுத்தவரை அந்த தனுசு ராசியை குரு பகவான் பார்ப்பது என்பது அவர்களுக்கு மிக அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அவர்களுடைய வருமானம் அல்லது பல வகைகளில் பணம் அவர்களை தேடி வருகின்ற அதிர்ஷ்டமான காலம் இது. அதுக்கப்புறம் மூணாவது வீடான ராகு பகவான் இருக்கின்ற கும்பராசியை சனி பக குரு பகவான் பார்க்கிறார். அதுவும் மிக அற்புதமான ஒரு இடம். முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். எந்த மாதிரியான ச செயல்கள் செய்யணும், எப்படி நம்ம முயற்சிகளை செய்யணும் அப்படிங்கிற ஒரு பெரிய புத்திசாலித்தனத்தை ஜாதகருக்கு குரு பகவான் கொடுப்பார். ஆகவே குரு பகவானுடைய பயிற்சியானது தனுசு ராசி என்பவர்களுக்கு மிக அற்புதமான பலன்களை தரப்போகிறது. அது குறிப்பாக குரு பகவான் தன்னுடைய வீட்டையே பார்க்கின்ற காரணத்தினால் பண கஷ்டம் இல்லாமல் பணம் அதீதமாக பல வகைகளில் பணம் வந்து சேருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். ஆகவே தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிக சிறப்பானதாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.